செந்தில் பாலாஜி வழக்கில் கூண்டோடு சிக்கும் புள்ளிகள் மொத்தம் 900 பேர். அதிரும் தமிழக அரசியல். அமைச்சர் செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கின் கூடுதல் குற்றப்பத்திரிகையில் அதிகாரிகள், ஊழியர்கள் என சுமார் 900 பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர இன்னும் அனுமதி கிடைக்கவில்லை என மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தரப்பில் சிறப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த 2011 முதல் 15ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அத்துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக சென்னை காவல் ஆணையரிடம் கணேஷ்குமார் உள்ளிட்ட பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் செந்தில் பாலாஜி, அவரது நண்பர்கள் பிரபு, சகாயராஜன், அன்னராஜ் உள்ளிட்ட மீது நம்பிக்கை மோசடி, ஏமாற்றுதல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் 2017ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு சென்னை எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கிலிருந்து செந்தில் பாலாஜி உள்ளிட்டோரை விடுவித்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய உச்சநீதிமன்றம் வழக்கை செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறைக்கு உத்தரவிட்டது. இதனையடுத்து விசாரணை நடத்திய மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை செந்தில் பாலாஜிக்கு எதிராக சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள எம்பி, எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். அப்போது இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இன்னும் சிலரை விசாரிக்க அனுமதி மற்றும் ஒப்புதல் கடிதம் கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு நீதிபதி ஜெயவேல் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கூடுதல் குற்றப்பத்திரிகை ஏற்று வழக்கை நடத்துவதற்கான அனுமதி இன்னும் தமிழக அரசிடமிருந்து கிடைக்கவில்லை என மீண்டும் தெரிவித்திருந்தார். குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட சில போக்குவரத்து கழக ஊழியர்கள் சார்பில் வழக்கறிஞர் ஜார்ஜ் வில்லியம்ஸ் தங்களை தேவையின்றி வழக்கில் சேர்த்துள்ளதாக தெரிவித்தார். அப்போது நீதிபதி கூடுதல் குற்றப்பத்திரிகையில் சுமார் 900 பேர் வரை சேர்ந்துள்ளதால் அனைவருக்கும் விசாரணை அனுமதி கிடைத்தவுடன் தான் அடுத்தகட்ட நடவடிக்கைகள் தொடங்க முடியும் என தெரிவித்தார். இதனையடுத்து வழக்கு விசாரணை பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்து உத்தரவிட்டார். செல்லூர் ராஜுவை வேதாளம் என திட்டிய எடப்பாடி அன்கோ வீணாக வம்பில் சிக்கி தானாக தலையை கொடுக்கும் ஆஜி. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது மீன்வளத்துறை அமைச்சரான ஜெயக்குமார் ஓவராக சீன் செய்து கொண்டிருந்தார். எந்த துறை பற்றிய விஷயமாக இருந்தாலும் மீடியாவை இழுத்து வைத்து அவரே விளக்கம் கொடுத்துக் கொண்டிருந்தார். முதல்வர் வாய் திறக்கும் முன் ஜெயக்குமாரின் வாயோ விளக்கி முடித்திருக்கும். ஆனால் அதிலும் கருத்து ஆழமோ உண்மை புள்ளி விவரமோ இருக்காது என்றும் அரசியல் விமர்சகர்கள் போட்டு தாளித்தனர். அப்போது எதிர்க்கட்சித் தலைவரான ஸ்டாலினே ஜெயக்குமார் என்ன சூப்பர் முதல்வரா, எடப்பாடி பழனிசாமி சாதா முதல்வரா என கேட்டாலும் ஜெயக்குமாரே ஏன் பதில் சொல்கிறார், எடப்பாடிக்கு பேச வராதா என்று ஓப்பனாக விட்டு விளாசினார். அதன் பிறகுதான் எடப்பாடியாரும் கொஞ்சம் வாய் திறந்து விளக்கங்கள் பதில்களை அளித்தார். இது இப்படி இருக்க இப்போது அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கும் நிலையில் அன்று எப்படி அரசு விஷயங்களில் ஜெயக்குமார் ஓவராக வாய்விட்டாரோ அதேபோல் இன்று கட்சி விஷயங்களில் செல்லூரார் ஓவராக பேச துவங்கியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஆகியோரை எடப்பாடியாரை விட சில படிகள் தாண்டி ஓவராக விமர்சித்து வருகிறார் செல்லூரார். அவர்களை மட்டுமல்ல, திமுகவுக்கு ஆதரவாக கடந்த சில காலமாக பேசி வரும் கமலஹாசனையும் செல்லூரார் தான் மற்றவர்களை முந்திக் கொண்டு கிழித்தெடுக்கிறார்.